Friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டி நகர் நம்ம சரவணா தங்க மாளிகைக்கு அப்படியே ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய இந்த பேங்கிள் ஷாப்புக்கு தான் வந்திருக்கோம். இந்த கடையில் பார்த்தீங்கன்னா இவங்க இதில் அடுக்கி வச்சுருக்க எல்லா பேங்கிள்ஸும் பார்த்தீங்கன்னா வெறும் 100 ரூபாய் தான். எந்த வளையல வாங்கினாலுமே 100 ரூபாய் தான். நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. எக்கச்சக்கமான டிசைன்ஸ் இருக்குது. எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல பெஸ்ட் குவாலிட்டியில் கொடுத்துட்ருக்காங்க. நீங்களும் டி நகர் போகிறீங்க அப்படின்னா இந்த ஷாப்பை போய் பாருங்கள். நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. அப்படியே பாருங்கள், அச்சு அசல் தங்கம் மாதிரியே மின்னக்கூடிய இந்த வளையல் எல்லாமே 100 ரூபாய் தான். இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்க்ரூ டைப்பில் இருக்கக்கூடிய பேங்கிள்ஸ் கூட அவைலபிளாக இருக்குது. பேங்கிள் சைஸ் பார்த்தீங்கன்னா சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே இருக்குது. லாஸ்ட்டு சைஸ் பார்த்தீங்கன்னா 210 வரைக்கும் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த டிசைன்லாம் பாருங்கள், ரொம்ப யூனிக்கான கலெக்ஷன்ஸ், அழகழகாக இருக்குது பாருங்கள். இதில் இவங்க செட் பண்ணி வச்சுருக்க எல்லாமே பார்த்தீங்கன்னா 100 ருபீஸ் தான். 2 பேங்கிள் 100 ருபீஸ். இதிலே பார்த்தீங்கன்னா சிலது வந்து 4 பேங்கிள்ஸ் போட்டிருப்பாங்க. இதெல்லாம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இந்த டிசைன் ரொம்பவே நல்லா இருந்துச்சு, சிம்பிளாக அழகாக இருக்குது. இந்த மாதிரி உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா இந்த கடையில் போய் விசிட் பண்ணி பாருங்கள். நிறைய டிசைன்ஸ் வச்சுருக்காங்க. இந்த மாதிரி ஸ்க்ரூ டைப்லேயும் இருக்குது. சாம்பிளுக்கு தான் பார்த்தீங்கன்னா 1-2 பீஸ் காமிச்சிருக்கேன். நீங்கள் வந்து டேரெக்டாக ஷாப்பில் போய் பாருங்கள், நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. இந்த ஷாப்போட கரெக்டான அட்ரஸ் எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம டி நகரில் பார்த்தீங்கன்னா சரவணா தங்க மாளிகை இருக்குது. அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா இந்த கடை இருக்குது. இது வந்து ஒரு ரோட்டோர கடை தான். இந்த கடையில் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான டிசைன்ஸ் வந்து வளையலில் வச்சுருக்காங்க. இது ஒரு சின்ன கடை தான். இந்த கடையில் எவ்வளோ அடுக்கி வைக்க முடியுமோ அவ்வளோ வச்சுருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் என்னோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே கிட்ட இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். பாய்.